அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த b&t media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நான் தங்கள் மத்தியில் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பெண்ணினத்தை பெருமைப்படுத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதனுக்குள்ள இரு கண்களில் ஒரு கண்ணாக, ஒரு பறவைக்குள்ள இரு சிறகுகளில் ஒரு சிறகாக பெண் சமுதாயத்தை இஸ்லாம் பார்க்கிறது. இரு கண்களில் வலது இடது என்ற வித்தியாசம் இல்லாதது போல், இரு சிறகுகளில் வலது இடது என்ற வித்தியாசம் இல்லாதது போல் இவ்வுலகில் ஆண் பெண் என்ற பேதமே இல்லை என இஸ்லாம் கூறி அவரவர்க்குள்ளே உரிமையை வழங்கி கௌரவிக்கிறது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு அளித்திருக்கும் உரிமையில் மிக முக்கியமானவை கல்வி கற்கும் உரிமை, இறைவனை தொழுது வணங்கும் உரிமை, சமுதாய சேவை செய்யும் உரிமை, மணக்கொடை மகர் பெறும் உரிமை, மனமொத்து வாழ முடியாதவரிடம் இருந்து மன விடுதலை குலா பெறும் உரிமை, மறுமணம் செய்து கொள்ளும் உரிமை, சொத்துரிமை, கற்பை காத்து கண்ணியமாக உடையணியும் உரிமை என பட்டியல் நீளுகிறது. பிற சமுதாய பெண்கள் உரிமைகள் ஏதும் இல்லாத ஜடங்களாக கொத்தடிமைகளாக அல்லல் பட்டு கொண்டிருந்த காலத்திலே இஸ்லாமிய பெண்கள் உரிமைகள் பல பெற்று தலை நிமிர்ந்து வாழ்ந்தனர் என கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.